Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலு டார்க் கம்பெனியுடைய லித்தியம் பெரோபாஸ்பேட் ஒரு நூறு ஏஹெச் பேட்டரி போட்டுருக்குது. ஓகேங்களா? ஹெவி வெயிட் வச்சு சாம்ப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்லேயே வந்து எம்பிபிடி மாடல் போட்டுருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு சார்ஜர். லித்தியம் பெரோபாஸ்பேட் எப்படியும் ஒரு பத்து வருஷம் தாங்க. அவங்க வந்து லெட் ஆசிட்டே வேணாம், லித்தியம் பெரோபாஸ்பேட் போடணுன்ட்டு போட்டுருக்குது. இது என்னென்ன ஊர்?
பாளையம்.
பாளையம். ஓகேங்களா? பஞ்சப்பள்ளியிலேருந்து இந்தாட்ட பாளையன்ற கிராமம். பேர் அருள்குமார்ன்ற ஃப்ரெண்டுக்கு தான் போட்டு கொடுத்து. மேலே பாருங்கள் பேனல் இருக்குது. இப்போ தான் ரெடி பண்ணியே இருக்காங்க எல்லாம். பாருங்கள் பேனல் மேலே இருக்கா? ஃபுல்லாகவே டிசிஓம் தான் நம்மளுடைய பேனல். சினெக்ஸ் பேனு, லைட் இங்கே ஒன்று, இங்கே ஒரு லைட்டு, இங்கே. இது ஏன்னா இன்னும் ஃபினிஷ் பண்ணல. இங்கே பாருங்கள் லைட் எதுங்களா பாருங்கள், இது எல்லாமே லைட்டு. இங்கே ஒரு லைட் போட்டுக்குது, அந்த ரூமுக்கு ஒரு லைட்டு. ஓகேங்களா? ஃபுல்லாக சார்ஜ் பாருங்க. எம்பி இது வந்து கரண்ட்டே இல்லாத இடத்துக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஸ்ட்ரீட் லைட் ஆகுது ஒன்று போட்டு கொடுத்துட்டு கரண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தாங்க. டிவி கரண்ட் எல்லாமே டிசிஓம் பண்ணிங்களா சூப்பராக ஒர்க் ஆகும். இது கிராமப்புறத்தில் கரண்ட்டே இல்லாத இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாசன்ஸ். பாய். மொட்டை அடிச்சானே யாரும் நானும் தான் அண்ணா தான் வந்து வீடியோ அதிகமாக பார்ப்போம். அப்படி வீடியோ பார்த்தா லித்தியம் பெரபஸ் தான் வேணும்னா அப்படி.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க, ஒர்க்கு நல்லா இருக்கு.
சரி சரிண்ணா.
பரவாயில்ல.
ஆனால் ஒர்க்கு இன்னும் நல்லா ஃபுல்லாக பண்ணி கொடுக்கணும். அது எனக்கு திருப்தி இல்லை. எல்லாம் ஃபினிஷிங் பண்ணால் தான் நல்லா இருக்கும். லைட்டு வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான்.
டைம் கிடச்சா வாங்க, இன்னும் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம்.
ஆ கண்டிப்பாண்ணா. ஆ சரிண்ணா.
போரும் போடணும், போர் மோட்டரெல்லாம் ஃபிட் பண்ணிக்கலாம்.
சரி ஜி, உங்களுக்கு ஓகேவா? திருப்தி. நைட்டில் லைட் ஏறுதான்னு பாருங்கள். ஆ போட்டு விடுங்க. ஒரு நாலு லைட் மட்டும் போட்டு விடுங்க நைட்டில். ஆ இப்போதைக்கு செக் பண்ணி ஃபுல்லாக சார்ஜ் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டு கிடக்கும். நீங்கள் அந்த பேன் டிசி பேனுக்குதே இல்லை, அதையும் இதில் வந்து துருவா அதில் கனெக்ஷன் கொடுத்தாலும் அது ஓடும். அந்த டிசி பேனுக்குதே இல்லை கீழே பேனை அதுலேயும் அதுவும் ஓடும். ஓகேங்களா? அந்த ரெண்டு பின்னுக்குதே இல்லை, அதில் இப்போ எடுத்து கட் பண்ணிட்டு அந்த ஒயரை இதில் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோ, அந்த பேன் ஓடும். சார்ஜ் ஆகி இதில் நீங்கள் சார்ஜ் பண்ண தேவையில்ல.
டிவி மட்டும் கொண்டாந்து.
டிவி இல்லை, நான் இங்கேயே முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி எடுத்து கொடுத்துரு. ஆ எல் கம்மி விலையில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்தில் கிடக்கும் டிவி, எல்இடி டிவி லோக்கலில் இதுன்னு வாங்கி கொடுத்துருங்க. ஆ அந்த டிவி சரிண்ணா.
சரி, அதான் சஜஷன் பண்ணுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்கள் போய் வாங்கிக்கிறோம்.
ம் ஓகே அம்மா வச்சாம்மா.
சரிங்கண்ணா.
காசு அதிகமாக பாயின்னு போயிட்டா பேசுகிறடான்ற.
உங்கள் நம்பர் கொஞ்சம் கொடு. ஆமாம்.
சத்தியமாக இல்லைம்மா, இது டிசிஓ பண்ணுறது நான் அறிமுகப்படுத்தி அங்கே இங்கே மட்டும் இல்லை, கன்னியாகுமரி வரைக்கும் போய் பண்ணி கொடுத்துன்னு வரான். எனக்கு ஒரு திருப்திக்கோசரம், அது காசுக்கோசரம் இல்லை. இது ஃபிட்டிங் பண்ணுறது போர் மோட்டர் இதுக்கெல்லாம் தான் நான் சம்பளம் வாங்குறது. இது வந்து என் திருப்திக்கு. வண்டி எடுத்துன்னு வரனே இல்லை, வண்டி பெட்ரோல் டீசல் கூட இருக்காது.
சரி சரி.
அவங்களாம் கூட்டும்போது உங்களுக்கு பார்த்துட்டு போகணும் சந்தோஷம். ஆ நானும் இதே ஊர் தான்.
இப்போ நாங்கள் போர் போடலான்றது தான் ஒரு பிளானு.
சரி போட்டு போட்டு சொல்லுங்கள்.
அதுதான் என்னன்றது எனக்கு இன்னும் அத்துப்படியே எனக்கு தெரியல.
ஃபஸ்ட்டு போர் போட்டுருங்க, போட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
சரிம்மா.